You are lucky person Qureshi, you are lucky.
Thank you, thank you, thanks.
சரி, நீங்க இவ்ளோ லக்கியா இருக்கீங்கல்ல, எங்க அழகான சவிதா மக்களுக்காக ஒரு சூப்பரான பாட்டு பாடிட்டீங்கன்னா
வேணாம் பாட்டில் குரேஷியில் பெஸ்ட் வந்து மிமிக்ரி. இப்போ யாராவது ஒருத்தங்க சவிதா காலேஜுக்கு வந்திருப்பாங்க அப்படிலாம் இல்லை.
காப்பாத்துவீங்க பாத்தியா ராக்கி?
சவிதா காலேஜ் ஆஃப் லாக்கு வந்து நம்ம வந்து இதை போட்டவொன்னு கத்துனாங்க ஸ்ருதிகா வாய்ஸுக்கு. ஸ்ருதிகா வந்து நான் கூப்பிடுறேன், ஆனால் வந்தால் எப்படி பேசுவாங்க?
Shruthika.
Sir sir first வந்து நான் அடுப்பு பற்ற வச்சேன் சார். அப்புறம் வந்து அது மேலே கடாய் வச்சேன், எண்ணெய் ஊற்றுனேன். அப்புறம் பேண்ட்ரியில் எல்லா பொருளும் எடுக்க போனேன். அப்போது ஏ சுரேசு சார், இந்த சுரேசு என்னை கலாச்சிட்டான் சார். ஏன்னா நான் டோமர் கோலி டாமி அர்ஜுனோட மம்மி.
சூப்பர். ஜிபி முத்துனா.
ஜிபி முத்தா.
ஆ
நண்பர்களே, இது வந்து இன்னைக்கு இந்த சவிதா காலேஜ் வந்து பார்த்துக்கிடுங்க. நல்ல சரியான கூட்டம், நல்ல பசங்க பிள்ளைங்க எல்லாம் நல்ல ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அதில் கடைசி ரோல ஒரு பத்து பதினஞ்சு பேதியில் போவானுங்க, கையும் தட்ட மாட்றானுங்க, ஒன்றும் ஜாலியாகவும் இருக்க மாட்றானுங்க. சும்மா சொன்னேன் நண்பர்களே, thank you so much. வரட்டுமா?
அப்புறம்
சாவு சாவுல செத்த பையன் நீ.
விடிவி கணேசன் வாய்ஸில் இப்போ இந்த பேர்லாம் இப்போ டீம் பேர்லாம் அவர் தான் அந்த டீம் வந்து ஃபெலிசிட்டேட் பண்ணால் எப்படி பண்ணுவார்?
என்ன பண்ணோம்?
இந்த இந்த டீம் பேர்கள் த்ரிஷுலாஸ், வஜ்ராஸ்,
இந்த இந்த டீம் பேர்லாம் த்ரிஷூலாஸ், வஜ்ராஸ், விடிவி சார் வாய்ஸில்.
அஸ்த்ராஸ் அண்ட் சக்ராஸ்.
ஆ
ஏய், விஜய் டிவியில் கூட இவ்வளோ டாஸ்க்லாம் கொடுத்துருவாங்க.
பரவாயில்லடா பண்ணு.
ஃபர்ஸ்ட் இது இதுவா?
ஆ
The name itself called Trisulas. You know what does it mean? Even I don't know. Then you are the anchor. You are supposed to know everything.
three Three சூலாஸ்
Three Sulas. ஆமா, யார் இது பண்ணது?
தெரியல.
ஹைலி டேலண்டடாக தான் இருப்பாங்க. Thank you.
அடுத்தது அடுத்தது வஜ்ராஸ்.
ஏய் வஜ்ராஸ் இதை படிங்க.
Trivandrum. Try Triveetha Triveetha ட்ரைவித்தானா Triveetha, Jeevitha, Triveetha, Saveetha. Okay okay, next. ஐயோ தம்பி வேணாம்ப்பா, போகும்போது எல்லா வாரியர்ஸும் என்னை அடிக்க போகிறாங்க.
நல்லா இருக்கு, இல்லை இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சது Vajras. Vajra is a weapon, வஜ்ராயுதம். அவ்வளோதான். ஆ, என்ன ஒரே ஒரு இதை
ஏய் சக்கராசு அவங்க வருத்தப்படுவாங்க. சக்கராஸ்னு ஒரு டீம்
Chakras also there. Sorry, chakras also I like very much. Thank you.
அப்ப அஸ்த்ராஸ் பாவம் தானே? அஸ்த்ராஸ்.
Astras, Astras also like.
நான் அப்போவே பாட சொன்னீங்க, பாடிருக்கலாம்ல.
வேற ஏதாவது இருக்கா? ஆ, பேசாம ஒரு பாட்டு பாடி போயிருக்கலாம், நிம்மதியாக வீட்டுக்கு போயிருப்பேன்.
பேச்சு கேளுங்கங்க.
ஓகே, thank you, ரொம்ப சந்தோஷம். பாடணுமா?
பாட்டு ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டு.
என்ன பாடணும்?
ஆமா, ராகேஷை பார்த்து அப்படியே
என்னங்க கொடுமையாக இருக்கு.
ஏய் தயவு செஞ்சு மாப்பிள்ளை அனுப்புற அதெல்லாம் கேட்காத.
அப்படியே ஒரு பாட்டு.
யாராவது ஒரு வாய்ஸ்ல ஒரு பாட்டு பாடு. உன் வாய்ஸ்ல பாடணும்னா பரவாயில்ல.
என் வயசில் யாராவது அது என்ன மாதிரி பாட்டு பாடணும்?
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம்.
இந்த பாட்டு
ஓகே, நான் என் வயசுல பாடிடுறேன். ஓகே, நீங்கள் ஏதாவது ஃப்ரீ டைம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டைமை, அந்த டூ மினிட்ஸை. ஆன்லைனில் ரம்மி விளாட்லாம், இல்லை பாய் ஃப்ரெண்ட் சேட் பண்ணலாம், உங்கள் இஷ்டம் தான். ஓகே, என்ன மாதிரி பாட்டு? Breakup song.
Breakup song. Okay.
Thenmozhi பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ, ஒன்ன நினைச்சொன்னு உருகல போடி, சோகத்தில் ஒன்னும் வளர்க்கல தாடி.
Thank you.
ஏய் அதுக்கப்புறம் தான் சூப்பர்ரா.
போன எங்கே சூப்பரு, யாருமே கை தட்டலை, யாருமே ஒரு என்கரேஜ் பண்ணல.
அப்படியே பயந்து போயிட்டாங்க எல்லாரும் ஒரு வாட்டி.
ஏய் ஏய் இப்படி இப்படி சேர்ந்து பாடுங்க, பாடுவாங்க மாப்பிள்ள, சும்மா கிடையாது.
இவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி கேங்கன்னு நினைக்கிறேன்.
நான் நான் வந்தப்ப பாடிட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜி போயிடுச்சு.
இல்ல இல்ல, எனர்ஜி எல்லாம் வந்துரும் அவங்களுக்கு. ஒரு வாட்டி பாடிடலாமா?
நிஜமா நான் அதுல பாடு.
நிஜமா நான் செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம், நிழலும் பின்னால காணோம், அதுக்கும் அம்மாடி புதுசா கோவம், பாலே இங்க தேரல பாயாசம் கேக்குதா, காத்தே இங்க வீசல காத்தாடி கேக்குதா, உன் மேல குத்தம் இல்ல நீ ஒன்னும் நானும் இல்ல.
சூப்பர். ஏய் பாடு.
நன்றி நன்றி நன்றி
Super. Thank you thank you thank you thank you. Friends super.
இல்ல இல்ல, you you been such a sport, super.
நன்றி.
நாங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
Thank you. ஏன்னா ஜென்ரலாக comedy தான் பாட சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் சவிதாவை தான் ஒரு பாட்டு பாட சொல்லியிருக்கீங்க. Thank you, thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மாதிரியே இல்லை, ஏதோ கல்கி படம் பிவிஆரில் பார்க்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாருமே அவ்வளோ ஜாலியாக உட்காந்து பார்க்குறீங்க. Thank you. இந்த ஏவிலாம் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி madam. Thank you so much madam. Thanks a lot. ரொம்ப நன்றி. எப்பயுமே அதுவும் லா காலேஜ், லா காலேஜ்னாலே எப்பயுமே கேஸோடு இருப்பீங்க. ஆனால் நான் ராகேஷோட இருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது கேட்கும்போது. ஏன்னா ராகேஷை பற்றி சொல்லணும்னா ராகேஷ் ஒரு நல்ல மனிதன், நிறைய பேசலாம். அதை தாண்டி மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு எனக்கு மூணு நாள் முன்னாடி தான் தெரியும். அப்படியே வரும்போது எய்தி வீடு கல்யாணத்தை அட்டன் பண்ணுற மாதிரி வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடுவேன்னு சொன்னாங்க. ஸோ இது எய்தி வீடு கல்யாணம் மாதிரிலாம் இல்லை, ஏதோ வந்து திருவிழா மாதிரி நடக்குது இந்த காலேஜ் ஃபங்க்ஷன். ரொம்ப நன்றி கூப்பிட்டதுக்கு. Thank you so much, love you. ஏன்னா ஏன்னா காலேஜ்னாலே பசங்களோட மெயின் ஜாப் என்ன தெரியல, காலையில் ஒரு பொண்ணை மீட் பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடி கண்டுபிடிச்சி சேட் பண்ணோம், நைட் அந்த பொண்ணு அந்த பையனை பிளாக் பண்ணோம். ஸோ இது மட்டும் தான் ரெகுலராக நடக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் கேஜிஎஃப் ஸ்டைலில் நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு பொண்ணு உங்களை பிளாக் பண்ணால் நீங்கள் கேங்ஸ்டர், இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் உங்களை பிளாக் பண்ணால் நீங்கள் தான் மான்ஸ்டர். ஸோ ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக பிரதர் வந்ததுலேருந்து ஏதோ இது போட்டு தார்பா போட்டு உட்கார வச்சிருக்காங்க, அது என்னது இது?
அவங்க வந்து ஜட்ஜஸ் ஃபேஷன் ஷோ.
ஓ சூப்பர் சூப்பர். வந்ததுலேருந்து இந்த பெட்ரோல் பங்க்ல ஜீரோ பார்க்குற மாதிரியே பார்த்துட்டு நீங்கள் பார்த்தேன். ஸோ அதை தாண்டி இதெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது இது லா காலேஜ் மாதிரியே இல்லை, ஏதோ அம்பானி வீட்டு ஹல்தி ஃபங்க்ஷன் மாதிரி பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. பயங்கரமாக ஆடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருக்குது, செம்மையாக இருக்குது. Thank you, என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Super, thank you so much for coming. அவங்க சொன்ன மாதிரி டக்குன்னு வந்துட்டீங்க எங்களுக்காக. பட் நீங்க வந்து போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய டாஸ்க்லாம் வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி I'd like to
இன்னொருத்தர் இந்த இன்னொருத்தர் இப்படி வருவார்ல,
நான் கூப்பிடுறேன் அவரை அடுத்து.
நான் தான் கூப்பிடுவேன்.
bala அப்படி வையேன், இப்படிதான் வருவார் இவரு தேட்டருக்குள்ள இருந்து.
ஆக்சுவலாக அடுத்து ஒருத்தர் தான்
ஒன்ஸ் மோர் இந்த அவரே வராரு பாரு.
ஒன்ஸ் மோர் நாயகன் அவர்களை மேடை கிடைக்கிறோம். ஒரு பெரிய கைதட்டல் let's welcome Vishnu அவர்களை பெரிய கைதட்டல் கூப்பிடலாம்.
ஸோ இன்ஸ்டாகிராம்ல பாருங்க, கமலா தேட்டர்ல எந்த ஒரு தளபதி படம் வந்தாலும் இவர் தலை தான் ஃபர்ஸ்ட் வெளியே வரும். Once more.
Thank you. First happy belated birthday. நான் நேற்று பாலானோட birthday.
Oh, belated birthday wishes.
பண்ணலாமா?
ஏய், பிலேட்டட்னா என்ன? நம்ம இப்போ போய் வந்து செலிப்ரேட் பண்ணலாம். எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாலாக்கா பாடிடுவோமா? கோரஸா ஒரு ஹாப்பி பர்த்டே பாடுங்க. Happy birthday
Birthday to you, happy birthday to you.
happy birthday to Bala.
Re ரிலீஸ்லாம் enjoy பண்றீங்களா? கீழே உட்காரும் போது bala நான் ரெக்வஸ்ட் கேட்டாங்க, அடுத்து பொல்லாதவன் கண்டிப்பா ரீ ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ தோனி சார் பர்த்டேக்கு வந்து M S Dhoni untold story plan பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து கண்டிப்பா பாலானாக்காகவாது பொல்லாதவன், மங்காத்தா, செவன்ஸ் ரெயின்போ காலனி, சில்லுன்னு ஒரு காதல் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. பாலானாவோட ஸ்டேஜ்ல இருக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அவங்க சும்மா ஒரு ஆளை சிரிக்க வைக்கிறது, அஹ், கலக்க போறது நிறைய இதுல பண்ணிட்டாங்க. ஒருத்தங்க அழுதுட்டு இருக்கும் போது அவங்களை சிரிக்க வைக்கிறது பெரிய விஷயம். எத்தனை பேர் அழுகையை தொடச்சு பாலானா சிரிக்க வச்சிருக்காங்க. பாலானாக்கு ரீசெண்டா ஒரு அவார்டு ஒன்று வந்துச்சு, அஹ், கேப்டன் விஜயகாந்த் சார் நேம்ல ஒரு அவார்டு வந்துச்சு. கண்டிப்பா மோஸ்ட் டிசர்விங் அந்த அவார்டுக்கு பாலானா மட்டும்தான். Thank you. இங்க வந்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களை நாலு அஸ்ராஸ், சக்ராஸ், வஜ்ராஸ், திரிசுராஸ்.
ஐயா எப்படியா?
காலையில இருந்து நீங்க கூட சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் ரகசியமா கேட்டேன், யார் லீடிங் எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன். பட் மற்ற காலேஜ்லாம் ஒரு டான்ஸ் ஈவெண்ட், மியூசிக் ஈவெண்ட்னா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இங்கே தான் bridal makeup, banner painting, short film எல்லாத்துக்கும் உயிரை கொடுத்து பண்றீங்க. ஸோ உங்க எல்லா கேப்டன் எல்லாருக்குமே
சார் ஒரு டவுட் சார், நீங்கள் இந்த காலேஜா சார்? காலையிலேருந்து அந்த பேரை மனப்பாடம் பண்ணுறதுக்கு நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாம் சொல்கிறீங்க. நீங்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து லயோலாவில் விஸ்காம் இப்போ தான் முடிச்சேன்.
இப்போ தான் முடிச்சிங்களா?
ஒரு ஒன் இயர் தான்.
அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது ராக்கி பாய். ஆனால் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே ஒரு டாஸ்க் வச்சிருக்கேன்.
ஆ என்ன என்ன டாஸ்க்?
நாலு ஜோக் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ஹாப்பியாக போயிடுவோம்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, நான் என்ஜாய் பண்ணுறேன். நீங்கள் செம பெரிய ஆர்டிஸ்ட், அவங்கள பற்றி தெரியாது, சாதாரண ஆர்டிஸ்டே கிடையாது அவங்க. அதாவது எல்லாருமே எவ்வளோ நேரம் ஈவெண்ட்னு கேட்பாங்க.
போறீங்க.
இவங்க கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா வாங்கிட்டு ஈவெண்ட்டுக்கு வர ஆளு. இவங்களை பற்றி நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இந்த நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நிறைய செலிபிரிட்டி இன்டர்வியூ பண்ணுறீங்க, பார்த்துருக்கிறேன் சமீபத்தில். உங்களுக்கு பிடிச்ச செலிபிரிட்டி இன்டர்வியூனா எது?
நான் இன்னும் உங்களை இன்டர்வியூ பண்ணலங்க, அதனால தான் இந்த ஜோக்.
ஆஹா, நல்லா இருக்கு.
தேங்க்யூங்க. சொல்லுங்க ராகேஷ், நீங்கள் ஏதாவது சொல்றீங்களா?
நான் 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 எதுவுமே சொல்லலை, நல்லா இருக்கு bala.
Thank you. அதாவது பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. ஏன்னா நான் இப்போ தான் கேட்டுட்டு இருந்தேன் பொல்லாதவன் படம் போடுங்கன்னு. சரி, நான் ரொம்ப நன்றி போட்டதுக்கு, thank you so much. Saveetha காலேஜை பற்றி சொல்லி ஆகணும், இந்த லா டிபார்ட்மெண்ட்டு, ஆனால் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு ஒரு அஞ்சாறு மெடிக்கல்லேருந்து ஒரு பசங்க ஃபோன் பண்ணி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் கட்டினா நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து சர்வீஸ் பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து வார்த்தைகள் வேறு என்னன்னு தெரியல. அவ்வளோதான். சவிதா, எங்கள் அக்கா பொண்ணு கவிதாவும் சவிதாவும் எனக்கு ஒன்று தான். ஸோ ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டீங்க. Thank you so much. Love you, love you, love you. இப்படி ஒரு அற்புதமான விழா கூப்பிட்டதுக்கு thank you so மச்ங்க. Thank you so much.
Thank you. இருங்க இருங்க, ஸ்டேஜில் இருங்க, உங்களை ஃபெலிசிட்டேட் பண்ணுற டைம் இது. So
D J, thank you so much. அந்த அந்த குட்டி கேப்ல கூட ஃபில் பண்ணிட்டீங்க அழகா. பட் உங்க ரெண்டு பேரையும் ஃபெலிசிட்டேட் பண்ண we have Missus Swarnalakshmi on stage.
ஆக்சுவலாக இது வந்து லவ் செட் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாது. எனக்கெல்லாம் நான்லாம் வந்து லவ் ஃபெயிலியர் ஆன காய். எத்தனை பேர் லவ் ஃபெயிலியர் ஆன பசங்க இருக்கீங்க இங்கே? உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு தத்துவம் சொல்றேன், லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும். அதே அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டமா இருக்கும். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. இதை மட்டும் மைண்ட்ல எடுத்துக்கங்க. Thank you. கரெக்டா?
பார்த்ததும் தோன்றேனே சல்லடை கண்ணாவே நெஞ்சோடு துள்ளாதே.
இந்த பாட்டா? ஓகே, ஏதோ ஒரு பாட்டு போடுங்க, லைட்டா கூட ஜாலியாக ஆட்டு போயிடுறேன்.
துலா தட்டில் உன்னை வைத்து நிறை செய்ய பொன்னை வைத்தால்
ஐயா, இந்த பாட்டுக்கு இந்த பாட்டுக்கு இந்த பாட்டுக்கு சூர்யா சாரே பைக்ல தான் எங்கேயும் போயிட்டு இருப்பாரு. ஏதாவது ஒரு பாட்டு தான் போடுங்க.
அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் போடாதீங்க டிஜே. நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
சரி,
வெண்ணிலவே வெள்ளி வெள்ளி நிலாவே போகும் நேரம் நிலாவே கூட
ஆ ஓகே, நான் டான்ஸே ஆடலைங்க, பாத்தீங்களா? சரி ஓகே, ஏதோ பாட்டு மட்டும் பாடுறேன். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒத்த கடைக்கார கொட்டு செருப்பு, நிமிர்ந்து வந்தா குடி சிரிப்பு, மைக்க புடி மவனே. நான் சொல்லப்பா, அவங்க தான் சொல்றாங்க. ஸோ ரொம்ப நன்றி, thank you so much, love you.
என்ன நன்றி நன்றி. பாட்டு வரும். ஆ வந்துருச்சு.
என்ன பாட்டு?
வெண்ணிலாவா?
நீங்க என்னங்க அங்க போயிட்டே இருக்கீங்க? உங்களுக்காக தான் காலையில இருந்து ஃபுல் எனர்ஜியோட நம்ம மக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Thank you, thank you, thank you, thank you.
எப்படி இருந்துச்சு ஏவி? ஏவி எப்படி இருந்துச்சு?
Super, super. Uh, all the very best <laughs> to the students and to the management. And uh, finally, A V work ஆச்சு. So thank you. Anna, thank you. யார் யார் A V play பண்ணீங்களோ.
அது வந்து ஒரு வைப் வேணும்ல, அந்த வைப்பு காரணம் யாரு? அர்ஜுன் தாஸ் இல்ல?
<laughs> Also, என்னோட ஏவி யார் கிரியேட் பண்ணாங்களோ, big thank you them. Thank you, thank you.
ஆனால் என்னோட ஏவியை போட்டு உள்ள வச்சிருக்கவனுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஆனா லாஸ்ட் வரைக்கும் போட்டுறாதீங்க சரியா? But okay, coming to you, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். How you?
I'm good as well, thank you. And பசங்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி காலையிலேருந்து அவங்க ஃபுல் எனர்ஜி நீங்கள் வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
I am really sorry. என்கிட்ட இந்த டைம் தான் சொன்னாங்க, என்ன உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. இவன் சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் சொன்னேன்ல அப்பவே.
ஐயா வேலை மேலெல்லாம் சத்தியம்லாம் பண்ணிட்டேன்.
நான் உள்ளதான் இருந்தேன். இவன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. So it's not on me. But I'm sorry for having kept all of you waiting. Sorry, I'm really sorry. But I hope உங்க எல்லாருக்கும் you had a fun evening, a day rather.
ஆனால் நான் வந்து சொல்ல வந்து வேற விஷயம். நீங்கள் வந்து இப்போ டான்ஸ் ஆட போறீங்க, எல்லாம் பாட்டு பாட போறீங்க, ஏதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க?
என்ன குட் நியூஸ் சொல்லணும்?
டான்ஸ் இல்லைனா பாட்டு எங்கள் எங்கள் மக்களுக்காக
ஆ, நான்
ஆ
டான்ஸ் டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம்.
அங்கே போய் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம், நோ ப்ராப்ளம்.
ஆ வேணாம் வேணாம், ஐயோ
ஆ
புரியலையே.
டான்ஸ் பாடலாம் வேணாம். இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக ஒரு டைலாக் ஒன்று வச்சுப்போம். நம்ம சினிமா டைலாக்கே மாற்றிடுவோம். ஆன் ஸ்பாட் யோசிச்சிட்டேன். இந்த ஃபோட்டோவில் பத்து சவிதா காலேஜ் பொண்ணுங்க நம்பர் இருக்குது, அதை கரெக்டாக கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான், அவ்வளோதான். உங்களால் முடியும். வாங்க, இந்த ஃபோட்டோவில் பத்துக்கு சவிதா காலேஜ் ஃபோன் நம்பர் இருக்குது. ஆ ஒரிஜினல் டைலாக் தான், உங்களுக்காக தான் பேசினேன். ஆ யா வேண்டாம் சொல்லுங்க.
ஆ ஏ அப்படியே இருக்குடா, என் வாய்ஸ் மாதிரி இருக்கு. கமெண்ட்ஸ் ஏதாவது டயலாக் யாரு? கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க
ஏய் வா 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 வாடா.
வாங்க ப்ரோ. ஆ பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வாங்க.
காலை
Come come.
காலையில் வந்து இதுக்கு மேலே அவனை கூப்பிடவே கூடாங்கிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
ஆ ஆ
அவனை மறுபடியும் welcome பண்ணிருக்கேன். காலையில் சூப்பராக பண்ணான். ஒரு ஃப்ரெஷர்.
அப்படியா? கம்.
இந்த காலேஜில் நிறைய எதிர்பார்த்து வந்திருக்கான், ஆனால் ஏமாந்துட்டான். ஆ
ஆயிடா.
வாடா
What is your name? Sharon. Dialogue தெரியுமா? டயலாக் தெரியுமா?
சொல்லுவார்.
அதான் அதான். இந்த பேப்பர்ல இந்த பேப்பர்ல
ஆ
இந்த பீப்புள்
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
காதில் காதில்.
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
அஞ்சு போலீஸ்கார பேருக்கு
ஏ ரகுவரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கடா, அர்ஜுன் தாஸ் மாதிரி பேச சொன்னா. ஏய் வாயில பாம்பு வச்சிரு, ஒழுங்கா பேசு.
ப்ராப்பர் அவன் தலை கொண்டு வரனுக்கு.
அவன் தலைகளை கொண்டு வரனுக்கு.
Life time settlement.
A thank you sir. Thank you.
கை நடுக்குது, வாயில மோட்டார் ஓடுது. தலைவா இப்போ வந்து நம்ம மக்களுக்காக நீங்க அவன் அவன் போயிட்டான், பட் உங்களோட இதுல S dialogue.
Dialogue. All of you will say Delhi. நீங்க தில்லி சொல்றீங்களா? ரிலாக்ஸ். அவன் பேரு. Now all of you say lifetime settlement together, okay? இந்த பேப்பர்ல அஞ்சு போலீஸ்காரன் பேருக்கு இவங்க தலை கொண்டவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா?
ஓ
Amazing energy, amazing energy. Thank you, thank you so much.
ஆ என்ன ஓகேவா? டைலாக்ஸ் போதுமா? வேற ஏதாவது வேணுமா? ஓகே, இதுவே இதுவே அந்த பொண்ணுக்கெல்லாம் பாருங்க, இந்த பொண்ணுலாம் வந்து குளிக்கவே குளிக்காது ஒரு பத்து நாளைக்கு. நார்மலாகவே அப்படிதானா? ஆ கைஸ் இப்போ
Not only that, not only that, கண்டிப்பா இந்த மாதிரி காலேஜ் என்வாயன்மெண்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் மெமரிஸ்லாம் இருக்கும். Tell us a little bit more about your college experiences and நம்ம பசங்கெல்லாம் என்ன they should remember when they get out of college.
I think இங்கே தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, life long friends. But have fun, enjoy. எனக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது. எனக்கு என்ன யாராவது அட்வைஸ் பண்ணாங்க எனக்கும் பிடிக்காது. So no advice to you, have fun, study hard, make good friends and have a blast.
நீங்க என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு மட்டும் கத்திட்டே இருப்பா.
ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய அப்கமிங்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்லணும், நாங்கள் ஆசைப்படுறோம். யா,
அப்போவே சொன்னேன் நம்பாதீங்க அவனேன்ட்டு, கேட்டீங்களா?
இல்லை இல்லை, உண்மையாலுமே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும்.
எக்ஸ்க்ளூசிவாக எதுவும் இல்லைடா. இப்போ ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி ஒன்று பண்ண போகிறோம்.
ஓ, ஃபுல் ரொமான்ஸா?
ஆமாம் ஆமாம், பட் அதில் பிரேக்கப் இருக்கும். என்னது என்னது கேட்கல.
என்னென்ன ரொமான்டிக் சைடு,
ரொமான்டிக்
ஏதோ ரொமான்டிக் சைடுன்னு சொன்னாங்க யாரோ.
இல்லை,
ஆல்வேஸ் ரொமான்டிக் அப்படி.
ரொமான்ஸ் வேண்டாமா?
யாரோ சிங்கிள் தான் போல பயங்கரமா.
பரவாயில்ல, படம் பாருங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. It's a musical love story, பாருங்க and then see if you like it.
ஆமாம், அந்த கேள்வி நான் கேட்க மாட்டேன். இப்போ கேட்டாங்கன்னா ஐயோ, அந்த கேள்வி கேட்டாச்சு, அதுக்கு அவர் ஒரு சூப்பரான பதில் சொல்லுவார்.
எந்த கேள்வி ராக்கி பாய்?
அதை நான் வந்து இப்போ கேட்க மாட்டேன். கேட்கணுமா? அதே ஆன்சர் சொல்கிறீங்களா என்ன?
Same same answer.
சரி, ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கீழே போய் யாராச்சும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்க சொல்கிறேன். ஸோ let them ஆஸ்க்னு. நான் மனசுக்குள்ள இருக்கே, இது வேற. ம்
இப்போ மட்டும் பதில் சொன்னீங்கன்னா நான் வந்து தேடி அடிப்பேன். காலையில கேட்டப்ப யாரும் சொல்ல தானே.
சொல்லுங்க. ஏய், ஸ்மைலிங் ஃபேஸ், ஏதாவது கேள்வி கேளுந்தா.
சார், ஒரு ரொமான்டிக் டயலாக் மட்டும் சொல்றீங்களா?
What is your name?
My name is Varda. Varda.
Varada.
புயல் பேர் வச்சிருக்காங்க.
Hi Varada, என் பேர் அர்ஜுன். இங்க யாருமே இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. And I think I'm in love with you.
Super bro.
So உங்களை ஃபெலிசிட்டேட் பண்ண I'd like to call upon Doctor Asha Sundaram ma'am.
Before announce இந்த ரிசல்ட் அங்கே ஒருத்தன் டவுட் கேட்டான் உங்ககிட்ட தான், கைதி டூ எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு கேட்டான்.
நெக்ஸ்ட் இயர்னு சொல்லியிருக்காங்க, தெரியல, பார்ப்போம். வெயிட்டிங்.
நெக்ஸ்ட் இயர்ரா?
என்னதான் இருந்தாலும் ராக்கியை பிடிச்சிக்கோங்க, அவன் தான் சொன்னது.
ஆமா, S R Prabhu sir, Lokesh sir, இவன் தான். Okay, Triveetha twenty twenty-four, the fourth place goes to Trishulas. The third place goes to Vajras.
இப்போ இவங்க இப்போ நம்ம கன்ஃபியூஷன் என்னன்னா, இதில் யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். சக்கராசா அஸ்திராசா அப்படிங்கிறது தான். யாரா இருக்கும்?
So I'm going to announce the first place announce பண்ண போறேன். We'll start with the countdown. ten, eight, seven, six, five, four, three, two, one.
Two one
Astras. Congratulations. Please come up on stage.
second place runner up. Bro, உங்க வாயால தான் சொல்ல ஆசைப்படுறாங்க.
Chakras.